பெஸ்ட் ஹோஸ்ட் எல்லாம் பயங்கரமா சூஸ் பண்ணிருப்பீங்க போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சௌந்தர்யாலாம் பெரிய பெரிய எவ்வளவுக்கு எவ்வளவு வந்துட்டு சௌந்தர்யா மேல கோவத்துல இருந்தாங்களோ தெரியல, அடி வெளுத்து விட்டாங்க. சொல்ல போனா அது மேக்சிமம் வந்து இந்த வாரம் வந்துட்டு எதுவுமே பண்ணல. அது வந்து எது சொன்னாலுமே வந்துட்டு சி போ சி போ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அப்படியே இந்த ரியாக்ஷன்லாம் நான் பார்த்தேன் பாருங்க, ஐயோ வேற மாதிரி. அது நம்ம சாச்சமாதேவி பேசும் போதெல்லாம் உம் உம் அந்த மாதிரி வந்துட்டு பண்ணிட்டு இருந்ததெல்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. ஏன்னா அவ்வளவு ஒரு எப்படின்னா சாச்சமாதேவி பக்கத்துல இருக்கும்போது வந்துட்டு எவ்வளவுக்கு எவ்வளவு வந்துட்டு அது ரியலா வந்துட்டு பண்ணியிருந்தா வந்துட்டு சூப்பரா இருந்திருக்கும். ஓகேங்களா? சாச்சமாதேவி பக்கத்துல இருந்து ஒரு ராணி பக்கத்துல இருக்கும்போது வந்துட்டு எவ்வளவுக்கு எவ்வளவு வந்துட்டு நம்மளுக்கு மரியாதை கொடுப்பாங்க, எவ்வளவுக்கு எவ்வளவு வந்துட்டு மரியாதை இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த அந்த மாதிரி வந்துட்டு கொஞ்சம் ரியலா பண்ணியிருந்தாவே சூப்பரா இருந்திருக்குமே அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஆனா அவங்க வந்துட்டு அங்க வந்துட்டு என்னடா எப்ப பாரு ராணி பக்கத்துல வந்து நிப்பாட்டி வச்சிருக்காங்க, எப்ப பாரு ராணி பக்கத்துல வந்து நிப்பாட்டி வச்சிருக்காங்க, என்ன அங்க இருந்து இழுங்கடா ஏதாச்சும் பண்ணுங்கடா அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய் விஷால்ட்டியா இருக்கட்டும், அருண்ட்டியா இருக்கட்டும், நம்ம கேர்ள்ஸ் டீம்ட்டியா இருக்கும், அந்த மாதிரி வந்துட்டு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அண்ட் அதை வந்துட்டு பார்க்க முடிஞ்சுச்சு. இப்போ வந்துட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்துட்டு ரிலீஸ் ஆயிருக்கு மக்களே. அதை பாக்குற மாதிரி நம்ம சேனல் புதுசா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, எனக்கு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் நான் நம்புறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு இருபது பேர் நம்ம வீடியோ பாக்குறாங்க, அந்த ஒரு இருபது பேர் வந்துட்டு நம்ம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணா எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் நான் நம்புறேன். மறக்காம அதை பண்ணிட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா இப்போ வந்துட்டு ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்துட்டு ஆல்ரெடி எப்பயும் போலதான் பெஸ்ட் ஒர்ஸ்ட். இந்த பெஸ்ட் ஹோஸ்ட் ஓபன் பண்ணும்போது நம்ம கேப்டன்சி டாஸ்க் வந்துட்டு அடுத்த வீக்கே கொடுத்தா எனக்கு தெரிஞ்சு நல்லா இருக்கும். அதே இந்த வீக்கை கொடுத்து இந்த வீக்ல அவங்க நாமினேஷனா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு ரெண்டாவது வாய்ப்பா வந்துட்டு அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஓகேங்களா? எப்படி சொல்றேன்னா இந்த வீக் நாமினேஷன்ல இருக்காங்க, சப்போஸ் அவங்க வெளியில போறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. ஏன்னா வெளியில போறதுக்கு வந்துட்டு அதிகமான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அந்த இதை வந்துட்டு இப்பயே நம்ம கேப்டன்சி டாஸ்க் கொடுத்துட்டோம்னா அது வந்துட்டு அந்த இது போயிடும் அப்படிங்கிறது எனக்கு எப்படின்னா அவங்க போறது வந்துட்டு பிக் பாஸே தடுத்து நிறுத்துற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. இதை பத்தி உங்க ஒப்பீனியன் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வந்துட்டு லெத்தாஜிக்லாம் சொல்லியிருக்காங்க, ஒண்ணுமே பண்ணலன்னு சொல்லியிருக்காங்க, யோசிக்கலன்னு சொல்லியிருக்காங்க, அந்த மாதிரிலாம் வந்துட்டு பல இது சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம். என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம Sathya வந்துட்டு சௌந்தர்யா வந்துட்டு சொல்றாங்க, சௌந்தர்யா வந்துட்டு ஒர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு வர்ஷினி வர்ஷினி வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா ரொம்ப லெத்தாஜிக்கா இருக்காங்க, ரொம்ப அப்படியே அப்படியே எனக்கு எதுலுமே இல்லாத மாதிரி நான் அப்படியே அப்படியே ஸ்மூத்தா போற மாதிரி வந்துட்டு அவங்க அந்த டாஸ்க் வந்துட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. எதுலுமே இன்வால்வ் ஆகாத மாதிரி, எந்த ஒரு இடத்துலயுமே பேசாத மாதிரி, எப்படி அந்த பாய்ஸ் டீமுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு வந்துட்டு க்ளோஸா இருக்கணுமோ அந்த அவ்வளவுக்கு எவ்வளவு வந்துட்டு க்ளோஸா இருந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு வர்ஷினி சொல்லியிருந்தாங்க. நெக்ஸ்ட் Tharshika வந்துட்டு அவங்களுக்கு கொடுத்த, நான் சொன்ன மாதிரி தான் அவங்களுக்கு கொடுத்த டாஸ்க் வந்துட்டு அவங்களுக்கு கொடுத்த ஒரு கேரக்டர் சாரி கேரக்டர் வந்துட்டு அவங்க கொஞ்சம் ரியலா பண்ணி அதை வந்துட்டு கிரியேட்டிவா யோசிச்சு பண்ணியிருந்தாங்கன்னா அது வந்துட்டு சூப்பரா இருந்திருக்கும். ஓகேங்களா? ஏன்னா ராணி பக்கத்துல எப்பயுமே வந்துட்டு நிக்கிறவங்க அதை இன்னும் கொஞ்சம் கிரியேட்டிவா பண்ணியிருந்தா அது வந்துட்டு சூப்பரா இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Tharshika சொல்லியிருந்தாங்க. நானும் ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தேன், அவங்க வந்துட்டு ராணி பக்கத்துல இருக்காங்க, அது எவ்வளவுக்கு எவ்வளவு வந்துட்டு பண்ணணும் அப்படிங்கறதெல்லாம் வந்துட்டு சூப்பரா இருந்திருக்கும். எப்படிலாம் வந்து ட்விஸ்ட் பண்ணி அதெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்துட்டு நல்லாவே சூப்பராவே இருந்திருக்கும். ஆனா அவங்க வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு ராணி பக்கத்துலயா அச்சோ இதே Jackqulin ராணி பக்கத்துல இருந்து Jackqulin ராணியா இருந்தாங்கன்னா ஒட்டிக்கிட்டே தான் இருந்திருப்பாங்க. இதே சாச்சனாவா இருக்கவும் அவங்க ரெண்டு பேத்துக்குமே முட்டிக்குது. ஓகேங்களா? அதனால வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு அந்த ஒரு இதுல ஈடுபாடு இல்லாத மாதிரி வந்துட்டு கண்டிப்பா இருந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. நான் ஃபர்ஸ்டே வந்து கணிச்சேன் எப்படியா பெஸ்ட் ஹோஸ்ட்ல வந்து எனக்கு ரெண்டு ஆப்ஷன் இருந்துச்சு, யாருன்னா வர்ஷினி அண்ட் சௌந்தர்யா, இவங்க ரெண்டு பேரும் தான் ஹோஸ்ட்ல வருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. நெக்ஸ்ட் வந்து தர்ஷியாவும் எனக்கு கொஞ்சம் மைண்ட்ல இருந்துச்சு. ஏன்னா அவங்க வந்துட்டு அந்த சமைக்கிறது அந்த சமையல் கட்டுல இருந்தாங்க, ஓகே, அதுலயும் லவ் மூவ்மெண்ட் கொண்டு வந்து அது வந்துட்டு ஒரு ஒரு எப்படின்னா ஒரு சீரியஸ்னஸ் லவ் இல்லாம இருந்துச்சு. இந்த ரெண்டு நாடும் ரொம்ப அடிச்சுக்கிறாங்க, அந்த ரெண்டு நாட்டுக்குள்ளேயும் வந்துட்டு அடிச்சுக்கிட்டு ஒரு சீரியஸா லவ் பண்ணாத மாதிரி இருந்துச்சு. லவ் பண்றோம், இது ஒரு டாபிக்கா கொண்டு போலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க உடனே சேர்ந்து அந்த மாதிரி பண்றாங்க. அது வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு அது வந்துட்டு கேவலமா தான் இருந்துச்சு. ஏன்னா இது வந்துட்டு இப்ப கொஞ்சம் லவ் லவ்னா இப்போ ஒரு ப்ரொபோஸ் பண்ணோம், அவங்க வந்து கொஞ்சம் தள்ளி போனோம், எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்கு அந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா ஓரளவுக்கு வந்துட்டு அந்த இது வந்துட்டு கான்செப்ட் வந்துட்டு நல்லா பார்த்திருக்க முடியும், நல்லா சூப்பரா இருந்திருக்கும். பட் இருந்தாலும் வந்துட்டு ஏதோ பண்ணியிருந்தாங்க, ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு பாய்ஸ் பண்றாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே சிவகுமார் சிவகுமார் சிவகுமார். ஆனா அவர் கொடுத்த கேரக்டர்ல எனக்கும் ஒழுங்கா பண்ணல. ஆனா அந்த ஸ்பை கேரக்டர் கூட அவர் மாட்டிக்கிட்டாரு, கண்டிப்பா அவர் மாட்டிக்கிட்டாரு. ஆனா கேர்ள்ஸ் டீம்ல கேட்கும் போது கேர்ள்ஸ் டீம் கேட்கும்போது நானும் மாட்டல, நானும் யாருக்குமே தெரியாது, நான் சொன்னது யாருக்குமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க பண்ணிட்டு இருந்தது வந்துட்டு பார்க்க முடிஞ்சுச்சு. அண்ட் Jeffry வந்துட்டு நம்ம சிவகுமார் அண்ட் விஜய் விஷால் வந்துட்டு ஒரு காரணத்தோட வந்துட்டு சொல்றாப்ல என்னன்னா, நீங்க எல்லாத்தையுமே வந்துட்டு இந்த ஒரு டாஸ்க்ல இருந்துட்டு உங்க சிஸ்டர், இவங்க பிரதர், இவங்க வந்துட்டு ஃப்ரெண்டு அந்த மாதிரி வந்துட்டு அந்த ஒரு குளோன் வந்துட்டு கொண்டு போனீங்க, அந்த ஒரு குரூப்பா வந்துட்டு கொண்டு போனீங்க. அதுக்கு இந்த டாஸ்க் வந்துட்டு அது தேவையில்லாத இடம், இந்த டாஸ்க்ல அந்த இதுக்கு தேவையில்லாத இடம், இது பிக் பாஸ்ல நான் சொல்ல இந்த டாஸ்க்ல இந்த இடத்துக்கு தேவையில்லாத இடம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம விஜய் விஷால் வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு செம்மையா வந்துட்டு சொல்லியிருந்தாப்ல. அது வேணா உண்மைதான். எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம நம்ம சௌந்தர்யாவை லவ்வரா அங்க இருக்கு, காதலியா இருக்கிறதா இருக்கட்டும், அண்ட் ஃப்ரெண்டா இருக்க, எப்படின்னா ஒரு கான்செப்ட் எடுத்துக்கலாம், ஓ தங்கச்சியா அதை எடுத்துக்கலாம், ஓ சிஸ்டரா ஒரு பிரதரா அதை எடுத்துக்கலாம். ஆனா எல்லாமே ஒவ்வொரு கான்செப்டுக்கும் ஒவ்வொரு ஆளே இழுத்துக்கிட்டீங்கன்னா அது வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச லாஸ்ட் வரைக்கும் மொக்கையா தான் போச்சு. இது வந்துட்டு கரெக்டான பாயிண்ட் தான் விஜய் விஷால் சொன்னது. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம முத்து சொல்றாரு என்னன்னா, நீங்க கொடுத்த பர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு ஒரு வாய்ப்பு வந்துட்டு பயன்படுத்திக்கவே இல்லை, ஒரு வாய்ப்பு வந்துட்டு நீங்க யூஸ் பண்ணிக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பா அது உண்மைதான். ஸ்பைங்கிறது வந்துட்டு Jackqulin பண்ணதெல்லாம் எவ்வளவு சூப்பரா இருந்துச்சு. ஆனா இருந்தாலும் Jackqulin பண்ணதெல்லாம் வெளியிலே தெரியல, யாரா ஸ்பை மாதிரி இருந்துச்சு. எனக்கே ரொம்ப நேரம் யாரா ஸ்பை மாதிரி அப்படியே தோணிக்கிட்டே இருந்துச்சு. பட் நேத்து நைட் வந்துட்டு சொன்னாங்க, இந்த நாலு பேர்த்துல ஸ்பை யாருன்னே கண்டுபிடிக்காத அளவுக்கு நான் Jackqulin இருந்திருக்கல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க வாயாலே சொல்லியிருந்தாங்க. அப்ப பார்க்கும்போது டேய் என்னடா பெரிய வெடிகுண்டை வந்துட்டு கையில வச்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிதான் இருந்துச்சு. ஆனா இருந்தாலும் வந்துட்டு நிறைய இது வந்துட்டு பாய்ஸ் பாக்கெட் தான் சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருந்தாங்க, இதை நல்லா பார்த்தோம். அண்ட் இதான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ப்ரோமோல காமிச்சிருந்தாங்க. அண்ட் இப்ப பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம Pavithra அண்ட் Deepak. இதுல வந்துட்டு அடுத்த வாரத்தோட கேப்டன் யாருன்னு பாத்தீங்கன்னா லீக்ஸ், இது ரெண்டுமே லீக்ஸ்ல வந்தது. அண்ட் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம Deepak. Deepak வந்துட்டு அடுத்த வாரத்தோட கேப்டன்சி ஆக போறாரு. அண்ட் இன்னைக்கு வந்துட்டு அந்த டாஸ்க் நடக்கும், பார்க்கலாம். அது வந்ததுக்கப்புறம் வந்துட்டு அந்த டாஸ்க் வந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நான் வந்துட்டு சொல்றேன். அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டாடா.